தமிழ்நாட்டில் 39 தொகுதிகளிலும் திமுக கூட்டணி வெற்றி பெறும். ஏபிபி சி ஓட்டர் கருத்து கணிப்பில் தகவல். சென்னை மாதவரத்தை அடுத்த மஞ்சம்பாளையத்தில் இன்று பிரம்மாண்ட தேர்தல் பொதுக்கூட்டம். முதலமைச்சர் MK Stalin பங்கேற்று சிறப்புரையாற்றுகிறார். வடசென்னை மற்றும் திருவள்ளூர் தொகுதி இந்தியா கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து வாக்கு சேகரிக்கிறார். ரயிலில் 4 கோடி ரூபாய் பறிமுதல் விவகாரத்தில் பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரனுக்கு சம்மன். வருகின்ற 22ஆம் தேதி விசாரணைக்கு நேரில் ஆஜராகுமாறு தாம்பரம் காவல்துறை உத்தரவு. நீலகிரி மாவட்டத்தில் தேயிலை தோட்ட தொழிலாளர்களை இன்று சந்திக்கிறார் ராகுல் காந்தி. கேரளாவில் உள்ள வயநாடு தொகுதிக்கு செல்லும் வழியில் நீலகிரியில் தொழிலாளர்களுடன் சந்திப்பு. தேர்தல் விதிகளை மீறியதாக பாஜக வேட்பாளர் அண்ணாமலையின் மீது மேலும் ஒரு வழக்கு பதிவு. காவல்துறையினருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு சாலை மறியலில் ஈடுபட்டதால் கோவை சூலூர் போலீசார் நடவடிக்கை. பிரச்சாரம் ஓய இன்னும் 2 நாட்களே இருப்பதால் இறுதிக்கட்ட வாக்கு சேகரிப்பு தீவிரம். தமிழ்நாடு முழுவதும் திமுக மற்றும் கூட்டணி கட்சியினர் அனல் பறக்கும் பிரச்சாரம். சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலையில் இன்று சரிவு. சவரனுக்கு 520 ரூபாய் குறைந்தது. கரூர் தொகுதியில் வாக்காளர்களுக்கு பாஜக நிர்வாகிகள் பணப்பட்டுவாடா. வீடியோ ஆதாரத்துடன் காவல்துறையில் தேர்தல் வீடியோ கண்காணிப்பு குழு புகார். போலியாக கட்டமைக்கப்பட்டுள்ள பிம்பமே மோடி என்பதை மக்கள் உணர்ந்துவிட்டனர். The week ஆங்கில வார இதழுக்கு முதலமைச்சர் MK Stalin பேட்டி. வரும் நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி மகத்தான வெற்றி பெறும் என்றும் உறுதி. விலைவாசி உயர்வு, வேலைவாய்ப்பின்மை என மக்களின் அடிப்படை பிரச்சனைகளை கண்டுகொள்ளாத பாஜக தேர்தல் அறிக்கை. காங்கிரஸ் கட்சி கடும் விமர்சனம். தமிழ்நாட்டில் இன்று முதல் அமலுக்கு வந்தது 61 நாட்கள் மீன்பிடி தடைக்காலம். சென்னை காசிமேடு மற்றும் ராமேஸ்வரம் மீனவர்கள் கடலுக்கு செல்லவில்லை.